அன்னையர் நினைவாக தாய்மையை போற்றும் விதமாக தாய் சேய் சிலை கோவை மாவட்டம் லாலி லாலிரோடு ரவுண்டானா பகுதியில் திறக்கப்பட்டது இதனை கோவை மாநகராட்சியின் ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் அன்னையர் தினம் நினைவாக தாய்மையை போற்றும் விதமாய் தாய் சேய் சிலை கோவை தடாகம் சாலை லாலி லாலிரோடு ரவுண்டானா பகுதியில் திறக்கப்பட்டது இதனை கோவை மாநகராட்சியின் ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் கோவை ராவ் மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் ஆர் எஸ் ராவ் மற்றும் நிர்வாக இயக்குனர் மருத்துவர் ஆஷா ராவ் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர் தொடர்ந்து இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் ஆஷா ராவ் கூறியதாவது கோவை மாநகரை தூய்மைப்படுத்தி அழகு சேர்க்கும் விதமாக கோவை ஸ்மார்ட் சிட்டி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது இதன் ஒரு பகுதியாக கோவை தடாகம் ரோடு லாலி ரோடு ரவுண்டானா சந்திப்பில் இந்த தாய் சேய் சிலை அமைக்கப்பட்டுள்ளது இச்சிலையானது ஆறரை அடி உயரம் கொண்டுள்ளது இச்சிலை உயர் ரக பைபர் ஆப்டிக்கினால் தயாரிக்கப்பட்டுள்ளது உள்ளே அலுமினியம் மற்றும் இரும்பு பொருட்களால் இயற்கை சூழலை தாங்கும் விதத்தில் உருவாகியுள்ளது இதன் மேல் தீட்டப்பட்டுள்ள வர்ணமானது கார்களுக்கு பயன்படுத்தும் உயர் ரக வர்ணம் ஆகும் என்றார் மேலும் கருத்தரித்தல் மருத்துவத்துறையில் கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக சாதனை புரிந்து வரும் கோவை ராவ் மருத்துவமனை இச்சிலையை தேர்ந்தெடுத்தமைக்கு காரணம் தாய்மையைப் போற்றும் விதமாக அமைய பெற்றுள்ளது தாய் சே சிலையினை வழங்குவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம் இது ஒரு கலைப்படைப்பு மட்டுமல்ல எழுபது ஆண்டுகள் பாரம்பரியமிக்க இராவ் மருத்துவமனையின் சிகிச்சை மேன்மைக்கான ஒரு அடையாளமும் அர்ப்பணிப்பும் ஆகும் குழந்தைகள் பிறப்பில் அன்பு நம்பிக்கை தியாகம் அர்ப்பணிப்பு என சிகிச்சை முறையில் மேன்மையான மதிப்பீடுகளை கையாளுகிறோம் காலத்தால் அழியாத உலகளாவிய ஒரு பந்தம் இந்த தாய் சேய் உன்னத சிலையின் உருவமாகும் இதனை அமைப்பதற்கு அனுமதி அளித்த கோவை மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் கோவை மாவட்ட ஆட்சியாளர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஆகியோருக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் என